அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெண்களாகிய நாங்கள் உங்களை சந்தித்து மார்க்க விளக்கங்களை கேட்டு தெரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு உங்களை சுற்றி எப்பொழுதும் ஆண்கள் கூட்டமே நிறைந்திருக்கின்றனர். எனவே எங்களுக்காக தனியாக ஒரு நாளை ஒதுக்கி நாங்கள் உங்களிடம் மார்க்க விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வதற்கான ஏற்பாட்டை செய்து கொடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பெண்கள் கேட்டுக்கொண்டனர். எனவே அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளை வாக்களித்து அந்நாளில் பெண்களை சந்தித்து அவர்களுக்கு மார்க்க அறிவுரைகளையும் கட்டளைகளையும் எடுத்து கூறினார்கள் என அபூ சயீத் அல் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 101. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆண்களுக்கு மார்க்கத்தை எடுத்துச் சொல்வது எந்த அளவிற்கு அவசியமோ அதே அளவிற்கு பெண்களும் இஸ்லாத்தை அறிந்து கொள்ள வேண்டிய தேவை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். பரவலாக பெண்கள் பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது, பெண்கள் பயான் செய்யக்கூடாது, பெண்கள் கேள்வி கேட்கக்கூடாது என்ற தவறான எண்ணம் இஸ்லாமிய மக்களிடம், குறிப்பாக இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களிடம் அதிகமாக இருப்பதை பார்க்கிறோம். இவ்வாறு நடந்து கொள்வது நபி வழிக்கு எதிரானது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே பெண்களும் மறுமையில் வெற்றி பெற வேண்டுமானால் அவர்கள் மார்க்கத்தை கடைபிடிக்க வேண்டும். மார்க்கத்தை அவர்கள் கடைபிடிப்பதற்கு அவர்களுக்கு மார்க்கத்தை பற்றிய தெளிவு அவசியம். அந்த தெளிவை அவர்களுக்கு வழங்குவதற்காக எல்லா மார்க்க சபைகளிலும் பெண்களும் கலந்து கொள்வதற்கான ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்பட வேண்டும். வாய்ப்பிருந்தால் பெண்களுக்கென தனியாக மார்க்க சபைகள் நடத்தப்பட்டு அவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதிலளித்து அவர்களுடைய சந்தேகங்களுக்கு தெளிவை ஏற்படுத்தி கொடுத்து அவர்களும் இஸ்லாத்தை அதன் தூய வடிவில் புரிந்து செயல்படுத்தி மறுமையில் வெற்றி பெறுவதற்கான அனைத்து வழிகாட்டுதல்களும் முறையாக வழங்கப்பட வேண்டும் என்பதை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த நடவடிக்கையிலிருந்து அறிந்து கொள்ள முடிகிறது.